அங்கே வெளியே போயிருக்காங்க.
ஆ
அதுக்கு தான் அனுப்பிச்சிருக்காங்க. நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதை வாங்கிட்டு போய் எடுத்துகிட்டு போய் என்ன நடக்குதுன்னு பார்த்து இன்ஜினியர் செக் பண்ணி அடுத்த நடவடிக்கை
சரி, நான் ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுகிறேன்.
பேசு.
நமது ஊர் பிள்ளையார் காட்டூருங்க. பிள்ளையார் காட்டூருக்கு வந்து மண் சாலையாக தான் இருக்குது. அது தார் சாலை அமைக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறில் ஒப்பந்தம் போட்டு நிறைவே நிறைவேற்றியாச்சு. ஆனால் தார் சாலை இன்னும் அமைக்கலை. அதாவது என்ன, மறுபடியும் மறுபடியும் பதில் போட்டால் என்ன சொல்கிறாங்க, அகலம் கம்மியாக இருக்குது, இது தனியார் சாலை, குப்பை போட முடியாது, ரெண்டு வீடு தான் இருக்குது அப்படின்னு தவறான பதிலுக்கு தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. மறுபடியும் படி கட்டி மறுபடியும் அளந்தது, அளந்து அத்து கட்டியாச்சு, எல்லாமே கையில் போனால் எல்லாமே இது பண்ணியாச்சு. மறுபடியும் என்னங்கிறாங்க, தனியார் சாலை தான், அது போட முடியாது அந்த ஊருக்கு, அந்த ஊருக்கே ரோடு இல்லை அப்படின்ட்டு இருக்கிறாங்க. இதே வந்து வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் வேலை செய்கிற அம்மாவை அந்த ஊரில் தான் குடியிருக்குது. அதுக்கு டிச் இல்லை. ஒரு வயக்காட்டுக்குள்ளே டிச் இல்லாமல் எத்தனை அந்த மழை பெஞ்சா அந்த வாய்க்கா தண்ணியில் எங்கே தேங்கி தேங்கி தான் இருக்கு. யார் வேணாலும் கேட்டு பாருங்க, எங்கேயுமே வடிகால்னு ஒன்று இருக்குமில்ல. இந்த ஊருக்கு வடிகால் இல்லையாமா, அந்த ஊருக்கு ரோடு இல்லையாமா. ரோடு இல்லாத எப்படி பிள்ளையார் காட்டூர் வரும்? ஓ, எப்பவுமே கேப்பே இருக்குது, நான் கொடுக்குறேன். அப்போ யாரோட இது அலட்சி போக்குத கடமை வந்து தவறாக செயல்படுறோம், வேற எதுவுமே கிடையாது. ஒரு மனுஷனுக்கு என்ன சட்டம் தான் முக்கியம், உயிர் நாடி எதாக இருந்தாலும் சட்டத்து மூலியமாக கேட்குறோம். ஒரு கடமைங்கிறது அனைத்து உயிர்களுக்கும் சொத்துங்கிறது அதுதான். இன்றைக்கி குடியரசு தினம், குடியரசு தினங்கிறது என்ன? குடியரசு தினம். குடினா என்ன? மூத்த குடிமக்கள் ஜனாதிபதி, மற்ற எல்லாருமே குடிமக்கள் தான். குடிமக்களோட ஆட்சி தான் அது மக்களாட்சிங்கிறோம். இன்னைக்கு எழுபத்தாறு வருஷம் ஆகியுமே அந்த ஊருக்கு வந்து ரோடு இல்லை, ஒரு வடிகால் இல்லைன்னா அது எப்படி? இப்போ ஹெல்த் இன்ஸ்பெக்டர் பேசுனீங்க, அதாவது வைரஸ் வருது, காசு நோய் வருது, இதெல்லாம் முற்றிலும் ஒழிக்கணும்னா எப்படி வடிகால் இல்லாத எப்படி நீங்கள் ஒழிச்சிருவீங்க? எப்படி போயிட்டு இருந்த வடிகால் என்னாச்சு? வட்டார வளர்ச்சிங்கிற என்ன, எதில் வளர்ச்சி? ஒரு அதாவது பைபாஸ் ரோட்டுக்கு இந்த பக்கம் பஞ்சாயத்து ரோட்டுக்கு வித்தியாசம் இருக்குல்ல, அது ரேட்டு என்ன, இதனுடைய ரேட் என்ன? ரோடு தான் வந்து முக்கியமானது. பொருளாதாரத்தை ஏற்றுறத இறக்குறது அது ரோடு தான். அந்த ரோடு இல்லைன்னா அந்த ஊரில் எப்படி குடியிருக்க முடியும்? சரி ரைட்டு, தனியார் ரோடுங்கிறீங்க, தனியார் ரோடுன்னு கரையம் பண்ணிட வேண்டியதானே? பஞ்சாயத்து ரோடு கரையம் பண்ண முடியுமா? இப்போ இந்த ஊருக்குன்னா இந்த மாம்பழத்து ரோடுன்னா இந்த மாம்பழத்துக்காரருக்கு தான் சொந்தமா? எல்லா ஊருக்காரரும் தான் போகிறோம் வரோம், எல்லாத்துக்குமே தான் சொந்தம். ஒரு பஞ்சாயத்து ரோடு எத்தனை பேர்த்துக்கு? தமிழ்நாட்டில் எட்டு கோடி பேர் இருக்கிறாங்க, எட்டு கோடி பேருக்கும் சொந்தம். ஏன் பீகார்காரன் தான் போகிறான், எல்லா மாநிலத்துக்காரன் தான் போகிறான். அப்போ பஞ்சாயத்து ரோடை வந்து கவர்மெண்ட் இந்த தனியார் இது பண்ண முடியுமா? ஒரு அலட்சி போக்கு பாரு. இது தனியார் ரோடு. என்ன தனியார் ரோடு? யாருக்கு தனியார் ரோடு? எவ்வளோக்கு விற்றாங்க?
உன்னால் செய்ய முடிந்தால் செய்ய, செய்ய முடியலன்னா விட்டுரு. இந்த காலத்தில் எழுபத்து வருஷம் எழுபத்தாறு வருஷம் ஆகி அந்த ஊருக்கு ரோடு இல்லை, வடிகால் இல்லை, இதெல்லாம் என்னன்னது? காசு நோய் எப்படி ஒழிப்பீங்க? வைரஸ் நோய் எப்படி ஒழிப்பீங்க? டெங்கு காய்ச்சல் எப்படி ஒழிப்பீங்க? எப்படி அந்த ஊர் வளர்ச்சி அடையும்? அந்த ஊருக்கு ரோடு இல்லைங்க நிரூபிக்க முடியுமா?
சரி, இப்போ நீங்கள் இதில் விண்ணப்பத்தில்
இப்போ இதில் வந்து கிராம சபை கூட்டத்தை நடத்த சொல்லி அந்த ஊரில் எதுவும் இல்லைங்கிறீங்கள, அதே ஊரில் நடத்துன்னு சொன்னேன். கலெக்டர் கொடுத்தா அவங்க உத்தரவு போடுறாங்க, அங்கே நடத்திருமா அப்படிங்கிறாங்க. சரி சரிங்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து வேற ஊரில் நடத்துறீங்க. ஏன் நடத்துறீங்க?
சுழற்சி முறையில் நடத்த சொல்லியிருக்காங்க.
சுழற்சி தான் ரைட்டு.
ஆ,
இது வந்து கொடுத்துருக்காங்களா, அவங்கள கையெழுத்து போட்டு அங்கே நடத்துன்னு சொல்கிறாங்களா? அப்போ நீங்கள் சொல்ல வேண்டியது நான் நடத்த முடியாது அப்படின்னு சொல்லாமல அங்கே சரி சரின்ட்டு இங்கே வந்து ஏன் நடத்துறீங்க?
அரசு ஆர்டர் இல்லைப்பா. அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அங்கே நடத்துன்னு ஆர்டர்.
அங்கே என்ன உங்களுக்கு என்ன பயம்?
ஆ ஆர்டர் இல்லை சார்.
ஆ,
ம்
அது சுழற்சி முறையில் அங்கே வந்து ஒரே ஒரு கோயில் தான் சார் இருக்குது.
ம்,
கோயிலாக இருந்தாலும் அதில் ரெண்டாயிரம் பேர் உட்காரலாங்க, ரெண்டாயிரம் பேர் உட்காரலாம்.
கோயிலில்
அது இல்லாமல் இப்போ பண்டிகைங்க சார்.
ஆ அது இல்லைன்னு எப்படி சொல்லலாம்?
இந்த வருஷம் பண்டிகை நடக்குது. அதனால தான் சார் அடுத்த டைம் நடத்திக்கலாம்னு சொல்லிட்டு.
ஆ பிரச்சனைனா அந்த பிரச்சனையான இடத்துல போனால் தானே அது முற்றுப்புள்ளி வரும். ஏன் உங்களுக்கு என்ன பயம்? என்ன இடம் இல்லையா? இதில் வந்து உட்கார்ற இடம் இல்லையா? மண்டபம் தான் போட்டிருக்குது, டென்ட்டு தான் போட்டிருக்குது, நம்ம துணிப்பந்தல் கூட போட்டிருக்க இடம் இல்லையா? அதை ஏன் வந்து தவறானது பதிவு கொடுக்குறீங்க? கிராம சபை கூட்டம் நடத்துறதுக்கு உங்களுக்கு என்ன கஷ்டமா இருக்குது?
இன்னொருத்தர் பேசும்போது பேசாதீங்க.
எல்லாருமே தான் வேலைக்கு போகிறோம், சம்பளம் வாங்குறோம். எதுக்கு சம்பளம் வாங்குறோம்? அந்த வேலை செய்யறதுக்கு தான் சம்பளம் வாங்குறோம்.
ஏங்க உங்கள் ஒரே சரிங்க,
அதோ இரு நான் சமூக ஆர்வலராக வச்சுக்கங்க, சமூக ஊழியருங்கிறீங்க. சமூக ஊழியர் என்ன, எல்லாத்துக்கும் ஒரு வேலை நடக்குதுல்ல, அப்புறம் சம்பளம் எதுக்கு வாங்குறோம்? எதுக்கு வச்சிருக்கிறது? எல்லா டிபார்ட்மெண்ட்டும் தான் இருக்குது. அந்த ஊர் எப்படி வளர்ச்சி அடையும்?
பாருங்க, உங்கள் ரோட்டுக்கு நீங்கள் என்னென்ன விண்ணப்பம் எழுதி கொடுக்குறோம், எழுதி கொடுத்தீங்கன்னா அதை தீர்மானத்தில் வச்சு நான் அதுக்கான நடவடிக்கை எடுப்பேங்க.
ம் ஆ அதான் பதினஞ்சு பதினாறுலேயே வந்துச்சு. அப்புறம் அது என்ன என்ன டிரான்ஸ்ஃபர் எப்படி ஆகி போயிடும்?
எங்கே பாஞ்சு பண்ணாருங்க?
ஆ பாரு,
நீங்கள் கொடுக்க வேண்டியதில் விண்ணப்பமாக எழுதி கொடுங்க.
இருங்க, எல்லாமே இருக்குதுங்க. ஏங்க ஒரு ஊருக்கு ரோடு வரலைன்னா அது என்னன்னு பார்க்கறது இல்லையா? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுலேயே உங்களுக்கு ஆயிருக்குது. அப்புறம் என்னென்ன என்ன போன ரோடு தானே, பஞ்சாயத்து ரோடு தார் சாலை பண்ண சொல்கிறாங்க, அவ்வளோ தானே. நீங்கள் என்ன புதுசாக போடுறீங்களா? அது ஒன்றும் கிடையாதுல்ல. அதில் வந்து த தனியார் ரோடுன்னு பொது வழி இல்லைன்னு போர்டு வச்சிருக்காங்க. எதுக்கு போர்டு வச்சிருக்கீங்க? அது எவ்வளோ அவ்வளோ பெரிய ஆள் போய் போர்டு வைக்கிறது? உங்களோட சப்போர்ட் இல்லாத வைப்பானா? உங்களோட சப்போர்ட் இல்லாத போய் வைப்பானா? அதாவது நம்மளுக்கு சிரிப்பாக இருக்குது. அடுத்த ஊருக்கு வந்து ரோடு இல்லைங்கிறது நம்மளுக்கு பெருமை தான், இல்லைன்னு சொல்ல. நம்ம வீட்டுக்கு ரோடு இல்லைன்னா தான் நாம் போகிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னா தான் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது. அடுத்தவனுக்கு வர்றது நம்மளுக்கு சிரிப்பாக தான் இருக்குது. ம் இதெல்லாம் ஒரு வேலை, இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம்.
அண்ணா, நீங்கள் சொன்னது எல்லாமே நாங்கள் ஏற்றுக்கிறோம். அதில் நாங்கள் என்னென்ன இருங்க நாங்கள் சொல்கிறோம்.
ஏற்றுக்கிறத வந்து செயல்முறை வேணும். வாய் வீரனாக இருக்கக்கூடாது, செயல் வீரனாக இருக்கணும்.
நான் சொ இப்போ நீங்கள் இவ்வளோ தூரம் பேசுனீங்க, நாங்கள் அமைதியாக கேட்டோம்ல.
ஆ ஆமாம்.
இப்போ நாங்கள் சொல்கிறத நீங்கள் விளக்கத்தை கேளுங்க.
இதுக்கு என்ன பதில்? ஏன் வந்து கிராம சபை கூட்டுறோம் அங்கே இடத்துல? இது ரெண்டு மூணு தான் கொடுத்து நீங்கள் சொன்னீங்க போன தடவை அங்கே நடத்தணும்னு சொன்னீங்களப்பா, என்னாச்சு?
அதுதான் இந்த தடவை பண்டிகை நட அடுத்த தடவை நடத்துகிறோன்னு தான் இப்போ நாங்கள் சொல்கிறோம்.
இதே மாதிரி அடுத்த தடவை அடுத்த தடவைனா எல்லா அடுத்த தடவை வந்துட்டே தான் இருக்கு. என்ன உங்களுக்கு கஷ்டம்? அதில் என்ன பிரச்சனை உங்களுக்கு?
பண்டிகை நடந்துட்டு இருக்கான்னு போய் பாருங்க. அடுத்த டைம் நான் அங்கே தான் நடத்துகிறோன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஆ போன தடவை அதே தான், அதுக்கு முதல்ல அதே தான்.
அப்புறம் மறுபடியும் இப்போ வந்து கேட்டால் என்ன அர்த்தம்?
கலெக்டர்னு சொல்கிற போது அவிலும் உத்தரவு போடுறோம், அதே தான் எழுதுறாங்க. உடனே நடத்திடுமா அப்படின்னு சரிங்கிறீங்க, அப்புறம் அவ்வளோதான். இதே தான் பதில் கொடுக்குறீங்க.
இது நிச்சயமாக நடக்கும்னு நாங்கள் எப்படி நம்புறது?
எதுக்கு பதில் சொல்கிறீங்க?
அடுத்த தடவை அங்கே தான் கிராம சபை கூட்டம் நடக்கும்னு.
தவறான பதில் சொல்கிறீங்க.
இல்லைங்க, அடுத்த தடவை வந்து நாங்கள் மண்டல துணைவர் கூட்டிட்டு வந்து ஆய்வு செஞ்சு அந்த இடத்துல கண்டிப்பா நடத்துவோம்னு சொல்றோம்.
உங்களுக்கு என்ன கஷ்டம், என்ன பிரச்சனைன்னு நான் அதை சால்வ் பண்றேன். ஆ இப்போ வேண்டாம், அது நடத்துகிற நடத்தாமல் இருக்கட்டும். அந்த ஊருக்கு ரோடு இல்லைங்கிறல, அந்த ஊருக்காரன்ல எங்கே கொண்டு வைக்கலாம் அது சொல்லும் போதும். அந்த ஊருக்கு தடம் இல்லை, டிச் இல்லை, எதுவும் இல்லை, அந்த ஊருக்காரன் எங்கே கொண்டு நிறுத்தலாம்?
ஒரே நிமிஷம்.
மழை பெய்யுது. ஆ
ஆய்வு பண்ண எப்போ சார் வருவீங்க?
நீங்க சொன்னீங்க.
அங்கே கிராம சபை கூட்டம் நடத்தலாம் அப்படிங்கிறத முடிவெடுக்க ஆய்வு பண்ண வருவோன்னு சொன்னீங்க இல்லையா, அது எப்போ வருவீங்க?
அடுத்த மீட்டிங் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்து பார்ப்போம்.
இதே மாதிரி ஆட்கள்லாம் பத்து வருஷம் ஓடி இருக்குது.
இதை நம்பலாம் இல்லையா?
இன்னும் இந்த அடுத்து சொல்லக்கூடாது.
இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். ஆ,
ஆ okay okay okay, I agree.
ah அப்புறம் ரெண்டாவது இரு
இப்போ நீங்க டிச்சு இல்லைன்னு சொன்னீங்கல்ல அந்த ரோட்டுக்கு, ஆ, அந்த ரோடு எங்க இருக்கு, டிச்சு கொண்டு வர தண்ணி எங்க வாட்டர் இருக்குன்னு நீங்க பாத்தீங்களா?
ஆ போயிட்டு இருந்தில்ல, எங்காச்சும் வயக்காட்டுக்குள்ள தண்ணி போகாத அளவுக்கு இருக்குமா எங்காச்சும்?
எங்க போயிட்டு
நீயே யோசனை பண்ண. உனக்கு பகுத்தறிவு இருக்குல்ல.
இப்போ நீங்க வயக்காடு, உங்களோட வயக்காட்டுல தண்ணி விடுவீங்களா?
ஒரு வயக்காடு இரு, ஒரு வயக்காடு இந்த ஏரியால எந்த இடத்துல தண்ணி வடிகால்னு இருக்கு?
உங்களோட வயக்காட்டுல நீங்க தண்ணி விடுவீங்களா?
வடிகால் இல்லாத எப்படி போயிரு?
உங்களோட வயக்காட்டுல நீங்க தண்ணி விடுவீங்களா? டிச்சு தண்ணி விடுவீங்களா?
வடிகால் இருக்குல்ல, வாய்க்கால் இருக்குது, வாய்க்கால் தண்ணி போகும்ல.
வாய்க்கால் தண்ணியும் விட வடி வாய்க்கால் தண்ணி விட்டா எங்க போகும்?
அது யார் தடுக்கிறதுன்னு சொல்லு. அது தடுக்கிறாங்க, அதுக்கு நீ என்ன ஸ்டெப் எடுத்த? அந்த ஊருக்கு வடிகால் இல்லைன்னு நீ சொல்ல முடியுமா?
யாருமே தடுக்கலையே,
நிரூபிக்க முடியுமா? இல்லை எழுது, நான் பார்க்குறேன்.
யாருமே சொல்லலையே உங்களுக்கு வடிகால் இல்லைன்னு.
வாயில் மட்டும் சொல்லக்கூடாது. அந்த ஊருக்கு வடிகால் இல்லாமல் எங்கே போயிடும்? எப்படி அந்த ஊரில் குடியிருப்பாங்க?
சோப் மாதிரி போன மாதிரி பண்ணுங்க.
ஆ ஆ எப்படி இல்லாமல் போயிரு?
ரீடியூட்டி பண்ணுங்க. சரி சரி, ஆமாங்க. ஆ ரைட்.
அதனால வந்து நாம வந்து வாயில் பேசுகிறோம். முன்னேற்றம் என்ன, வளர்ச்சிக்கு என்ன விதம், அதைத்தான் பேசணும். எவன் வளர்ச்சி தடுக்கிற?